தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
இப்ப போடுற கேவலமான இந்த காஃபியை குடிக்கிறதுக்கு அங்க இருந்து இங்க வண்டி கட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு. இதுக்கு பேசாம எங்க அண்ணன் கையாலேயே காஃபி குடிச்சிருக்கலாம். எவன்டா அது?
எம்கே சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் தான், இங்க மேல பாருங்க, மேல மேல.
இந்த எம்கே குடிக்கிற காஃபியவே தட்டி விடணும்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். எங்கடா இருக்க? என் முன்னாடி வாடா.
எம்கே சார், இங்க பாருங்க, இங்க. ஐயோ, பார்க்க மாட்டேங்கிறாரே. பாத்துட்டாரு பாத்துட்டாரு. சார் சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் தான்.
ஏய் நிலா பாப்பா, நீயா? ஃபோன் பண்ண வேண்டியதானே பிள்ளை, எதுக்கு அங்க இருந்து வாக்மேன தூக்கி போடுற? இப்ப என் காஃபி கொட்டி வச்சு பாரு.
என்னது கேட்கல?
ஏய், உன் போனுங்க.
எம்கே சார், ஃபோன் பண்ணுங்க எனக்கு. ஃபோன் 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 பண்ணுங்க.
வாய் மட்டும்தான் அசையுது, ஆனா ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. ஏய், எனக்கு ஃபோன் பண்ணு பாப்பா.
எம்கே சார், எனக்கு ஃபோன் பண்ணுங்க. Phone phone, hello hello.
பக்கி, நம்ம பேசுறது ஏதாவது கேக்குதா? அது பேசுறது நமக்கு ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது.
எம்கே சார், ஃபோன் பண்ணுங்க. Phone phone, hello hello.
ஏய் நிலா, என் நம்பர் தான் உன்கிட்ட இருக்குல்ல, எனக்கு கால் பண்ண வேண்டியதானே? கால் பண்ணு.
எம்கே சார் என்னமோ பேசுறாரு, ஆனா நமக்கு ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இதுக்கு மேல நம்ம கத்தி பேசினோம்னா வீட்டுக்குள்ள இருந்து யாராவது வந்துருவாங்க.
என்னது முணு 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 முணுன்னு இருக்கா?
MK sir, hello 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 பேசுவோம்ல. ஃபோன் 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 பண்ணுங்க.
என்னத்தான் சொல்ற, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. கொஞ்சம் சத்தமா தான் பேசேன்.
ஐயையோ, நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? கண்ணுக்கு முன்னாடி எம்கே சாரை பார்த்தும் பேச முடியாம போயிருமோ? என் ஃபோனை வேற கோவத்தில் தூக்கி போட்டு உடச்சு போட்டேன். நம்பரை வேற ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்பர் இல்லையே, இல்லைன்னா நானே நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருப்பேனே. இவரை ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேனே.
வாய் ஓயாம பேசிட்டு இருக்கா, ஆனா ஒரு போன் போடணும்னு தோணுதான் பாரு. பக்கி, நம்மளே போடுவோம்.
அப்பாடா, ஒரு வழியா நம்ம சொன்னது எம்கே சாருக்கு புரிஞ்சிருச்சு. ஃபோன் பண்ண போறாரு. ஹலோ எம்கே சார், நல்ல வேலை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க.
நீ எப்ப என்கிட்ட போன் பண்ண சொன்ன? நானா தானே இப்ப பண்ணியிருக்கேன்.
எம்கே சார், இவ்வளவு நேரம் நான் உங்ககிட்ட எனக்கு கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அது அங்க இருந்து சொன்னதுக்கு எனக்கு நீயே கால் பண்ணியிருக்கலாம்ல.
எம்கே சார், கோவத்துல போனை உடச்சு போட்டேன். உங்க நம்பரை ஃபோன்ல தான் சேவ் பண்ணி வச்சிருந்தேனா, நம்பர் போயிருச்சு. இப்போ புது ஃபோன் வாங்கி சிம் அதில் போட்டு பேசிட்டு இருக்கேன். இப்போ நீங்க கூப்பிடலைன்னா உங்க நம்பரே என்கிட்ட இருந்திருக்காது, உங்ககிட்ட நான் பேசியிருக்கவும் முடியாது. எப்படியாவது உங்களை பாத்திர மாட்டோமா, உங்ககிட்ட பேச மாட்டோமா அப்படின்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தேனா, இப்போ உங்க அக்கா வீட்டு வாசல்ல நீங்க நின்னதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. முதல்ல ஒரு பேப்பரை தான் சுருட்டி உங்க மேல போட்டேன். அது உங்க மேலேயே உழுகல, எங்க வீட்டு வாசல்லையே தான் உளுந்து கிடந்தது. அதான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேனா, அப்படியே அந்த வாக்மேனை தூக்கி உங்க மேல போட்டேன்.
அதுக்குன்னு என் காஃபி டம்ளர் கீழே தட்டி விடுவியா? உன்னால என் காஃபி போச்சு.
சாரி எம்கே சார், நான் உங்க ஷோல்டரை தான் குறி வச்சு போட்டேன். அது தவறி கையில விழுந்து காஃபி டம்ளர் கொட்டிருச்சு.
சரி சரி பரவாயில்ல, என்ன விஷயம்?
ஐயோ, எங்க அம்மா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சும்மா சொல்லு என்ன விஷயம்?
ஆச்சியம்மா. எம்கே சார், எனக்கு கல்யாணம்.
ஏய் அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கங்க்ராச்சுலேஷனா? எம்கே சார், எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க. நான் அன்னைக்குல இருந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன்ல.
கல்யாணம் பேசுறாங்கன்னு தானே சொன்ன, இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
நாளைக்கு மாப்பிள்ளை என்னை பார்க்கறதுக்கு வாராரு. மாப்பிள்ளை பேரு சந்தோஷ், அமெரிக்கா மாப்பிள்ளை.
செம்ம ஜாலி தான் போ. அடிச்சா பாத்தியா லக்கி பிரைஸ். மாப்பிள்ளை பேரு சந்தோஷ், அமெரிக்கா மாப்பிள்ளை. அப்புறம் என்ன, சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அமெரிக்கா கிளம்பிட வேண்டியதானே?
அப்படி ஏதாவது இருந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. நல்ல வேலையா போச்சு, இந்த வீட்டை விட்டு எப்படியாவது அமெரிக்காவுக்கு ஓடி போயிடலாம்னு நினைச்சிருப்பேனே.
போக வேண்டியதானே? போயிருவேல எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம்.
அதுதான் இல்லை, அங்கதான் வச்சாங்க எங்க வீட்டில் ஒரு ட்விஸ்ட்டு.
என்னாச்சு?
எங்க அப்பா வீட்டோட மாப்பிள்ளையா தான் பார்த்துருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறமும் நானும் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்க போகிறோமா.
இங்க என்ன, எங்க உங்க வீட்டோடயா?
ஆமாம் எம்கே சார், எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம். நான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வேற எங்கிட்டாவது போயிடணும். இங்கே எங்கள் வீட்டில் இருக்க வேண்டாம். அதனால இந்த கல்யாணமும் எனக்கு வேண்டாம்.
அப்படின்னா வேண்டான்னு சொல்லு.
எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு. அப்படியே நான் சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாதுடா கண்ணு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறாங்க.
சோ சேட். இப்போ என்ன பண்றது?
அதுக்கு தான் உங்களை எப்படியாவது பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்துட்டேன், பேசிட்டேன். எம்கே சார், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க எம்கே சார், இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, இப்ப நான் எதுக்கு எங்க அக்கா வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்கேன்னு?
எதுக்கு?
காலையில எந்திரிச்சு ஒரு பெட் காஃபி குடிக்கிறதுக்காக அங்க இருந்து வண்டி எடுத்துட்டு இங்க வந்து குடிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் உங்க வீட்டில் காஃபி இல்லையா?
காஃபி இருக்கு, ஆனா அதை போட்டு கொடுக்கறதுக்கு அங்க அந்த ஸ்பேனர் இருக்கு. எனக்கு அது ஒரு பெரிய தலைவலி திருகு வலியா இருக்கு. அந்த ஸ்பேனரை வச்சுக்கிட்டு என்னால எதுவும் யோசிக்கவும் முடியல. நான் ஏகப்பட்ட டென்ஷன்லயே இருக்கேன். அதனால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் நீலா. நானே ஒரு காஃபிக்காக நாய்படாத பாடுபட்டு அங்கிருந்து இங்க வந்து அந்த காஃபியை குடிக்கலான்னு வாயில வச்சு ஒரு உறிஞ்சு தான் உறிஞ்சினேன். அதையும் புண்ணியவதி நீ தட்டி விட்டுட்ட. பாத்துக்கோ, நானே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது உனக்கு எப்படி என்னால ஹெல்ப் பண்ண முடியும்? நீயே சொல்லு.
எம்கே சார், நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். எனக்கு இதுக்கு முன்னாடி பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் தானே நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுத்து என்னை காப்பாத்துனீங்க.
வாஸ்தவம் தான். அப்போ என் லைஃப்ல அந்த ஸ்பேனர் இல்ல, நானும் நிம்மதியா இருந்தேன். ஆனா இப்போ அப்படி இல்ல.
ஆனாலும் ப்ளீஸ் சார், எனக்கு ஏதாவது யோசிச்சு ஒரு ஐடியா சொல்லுங்க.
சரி, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதாவது யோசிக்கிறேன். யோசிச்சு உனக்கு சொல்லட்டா?
ம் சரி, நாளைக்கு மாப்பிள்ளை வர்றாரு.
சரி சரி, அதுக்குள்ள ஏதாவது ஐடியா கிடைக்குதான்னு பாக்குறேன். நீ போனை வை, நான் கிளம்பணும், காலேஜுக்கு லேட் ஆகுது எனக்கு.
ம் சரி, நீங்கெல்லாம் காலேஜுக்கு போறீங்க, என்னையால தான் போக முடியல. சரி போயிட்டு வாங்க, டாட்டா.
ஆ ஓகே, பாய்.
பாய்.
இந்த பிள்ளைய பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. ஏதாவது ஐடியா யோசிச்சு சொல்லுவோம். ஆனா இங்க நமக்கே குடிக்கிறதுக்கு ஒரு காஃபி கூட இல்ல. நம்மளையும் ஒரு ஆளுன்னு நம்பி இந்த பிள்ளை நம்மகிட்ட ஐடியா கேக்குது. ஆனா எம்கே, நீ சாதாரணமான எம்கே இல்லடா, the great MK. உனக்கு யோசிச்சு பாரு, ஐடியா வரும். இன்னும் மூஞ்சி உம்முன்னு தான் வச்சுட்டு இருக்கா. நம்ம ஐடியா சொல்லி அவ கல்யாணத்தை நிப்பாட்டினாதான் சரிப்பா போல. யோசிப்போம். இந்த டம்ளரு கற்பாய் கழுவி வைப்பா.
பார்ட்னர், பார்ட்னர் நில்லுங்க, பார்ட்னர் நில்லுங்க, பார்ட்னர் உங்களை தானே நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே பின்னாடியே வரேன், நிக்காம போய்கிட்டே இருக்கீங்க. அப்படி பார்த்தா அதான் நான் சாரி சொல்லிட்டேன்ல, சாரி சொல்லிட்டேன்ல பார்ட்னர். அப்புறம் எதுக்கு பேசாம நான் கூப்பிட கூப்பிட நிக்காம உள்ள வந்துட்டீங்க? பேசுங்க பார்ட்னர்.
நீங்க இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
1 2 3 3 நாள், 3 நாள் முடிஞ்சு போச்சு.
இந்த 3 நாள்ல நான் எத்தனை தடவை வீட்டை விட்டு வெளியே போயிருக்கேன்?
அது நிறைய தடவை போயிருக்கீங்க, கடைக்கு, ஆஃபீஸ்க்கு, அப்புறம் இந்த கல்யாண வேலையா பார்க்கறதுக்கு வந்த அன்னைக்கு அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க.
அப்படி போனப்போ ஏதாவது ஒரு தடவையாவது உங்ககிட்ட நான் சொல்லாம போயிருக்கனா? இங்க வாசல்ல பந்தல் அவுத்துக்கிட்டு இருந்தாங்க, அங்க போய் நான் நிக்கும் போது கூட வாசல்ல தான் நிக்கிறேன்டா, எதுனா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தானே போய் நின்னுட்டு இருந்தேன்.
ஆமா.
ஆபீஸ்க்கு போகும்போதும் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். கடைக்கு போகும்போதும் கடையில ஒரு சின்ன வேலை இருக்கும் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். இப்படி எந்த விஷயத்துக்காவது நான் சொல்லாம எங்கேயாவது போயிருக்கனா?
சரி, இப்ப என்ன, நான் வேலைக்கு போகும்போது சொல்லாம போனது தப்பு தான். எங்க வீட்ல எல்லாம் அந்த பழக்கமே கிடையாது. நாங்க பாட்டுக்கு போவோம், நாங்க பாட்டுக்கு வருவோம். அந்த பழக்கத்துல நான் சொல்லாம போயிட்டேன். அதான் சாரி சொல்லிட்டேன்ல.
தப்பு பண்ணவங்க தான் இப்படி கத்தி கத்தி பேசுவாங்க.
சரி, நான் மெதுவா பேசுறேன். ஆனா நான் ஒன்றும் தப்பு பண்ணல. எங்க வீட்ல பழகின பழக்கத்துக்கு நான் அப்படி சொல்லாம போயிட்டேன். நாங்கெல்லாம் யார் வீட்டுக்காவது போனா தான் அங்கிருந்து கிளம்பும் போது போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு போவோம், வருவோம். இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு வேலைக்கு தானே போறதுக்கு வர்றதுக்கு இல்லாம சொல்லிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்க முடியும். சரி, இனிமே நான் மாத்திக்கிறேன். அதான் சாரி கேட்டுட்டேன்ல. சாரி.
ஓஹோ, இது நல்ல கதையா இருக்கே.
சரி, சொல்லாம போனது தப்புன்னே வச்சுக்கோங்க. இனிமேல் நான் சொல்லிட்டே போறேன்.
வீட்டுக்கு பெரியவங்க ஆத்தா, அவங்க இங்க உட்காந்துருக்காங்க, அவங்கள தாண்டி தான் நீங்க போயிருக்கீங்க. அவங்க கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ஐயோ, எங்க வீட்ல அந்த மாதிரி நாங்க பழகலப்பா. சரி, நான் இப்ப பாட்டிக்கிட்ட கூட மன்னிப்பு கேட்டுறேன், போதுமா? எங்க வீட்ல பழகுன பழக்கத்துக்கே நான் அப்படி இருந்துட்டேன்.
அதெல்லாம் இங்க செல்லாது. இனிமேல் இதுதான் உங்க வீடு.
ஆமா ஆமா தெரியும்.
இப்போ நியாயமா நான் தான் கோவப்பட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகணும். ஆனா இங்க எல்லாம் ஆப்போசிட்டா நடக்குது.
ஆமா ஆமா, இவர் கோவமே படல. கோவப்பட்டுட்டு தானே நான் கூப்பிட கூப்பிட நிக்காம வந்துட்டீங்க உள்ள.
ஆமா, கோவம் வரத்தான் செய்யும். ஒருத்தன் காலையில தூங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே வந்து பொண்டாட்டி முகத்தை பார்க்கலான்னு பொண்டாட்டி தேடுனா வீட்டுல பொண்டாட்டி இல்லைன்னா கோவம் வரத்தான் செய்யும். எங்கன்னு கேட்டா எங்கன்னே தெரியலன்னு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னா கோவம் வரத்தான் செய்யும்.
பார்ட்னர், நீங்க என்னை பார்க்கணும்னு தேடுனீங்களா?
ஆமா ஆமா, தேடாம தான் தேடுனாங்க.
பார்ட்னர் பார்ட்னர், இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னை பாருங்க, என்னை பார்க்கணும்னு என்னை காணணும்னு தேடுனீங்களா? பார்ட்னர் இங்க பாருங்களேன்,
என்ன?
என்னைய காணுமேன்னு பாத்தீங்களா? மலர காணுமே எங்க போயிட்டா அப்படின்னு பாத்தீங்களா?
ஆமா, பின்ன என்ன? நான் வீட்டுல இருந்தேன்னா எங்க அக்கா வீட்டை விட்டு வெளியே போய் வாசல் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் போவா. தம்பி வாசல்ல இருக்கேன்டா எதுனா கூப்பிடுன்னு.
ஆமாவா?
ஆமா, அதே மாதிரி நான் மொட்டை மாடியில போய் எக்ஸசைஸ் பண்ண போனா கூட அக்கா நான் மொட்டை மாடியில இருக்கேன் எதுனா கூப்பிடுன்னு சொல்லிட்டு தான் போவேன்.
ஆமாவா? ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும் போதே வா. எதுக்கு அப்படி?
எதுக்குன்னா அப்படித்தான்.
அப்படின்னு நானும் இனிமே எங்க போனாலும் சொல்லிட்டு போவேன் உங்ககிட்ட. என்ன?
அதை சொன்னதுக்கு தான் அவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு.
சரி சரி, தப்பு தான் தப்பு தான் தப்பு தான், இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன். காஃபி குடிச்சிங்களா?
எங்க குடிக்க? குளிச்சுட்டு வெளியே வந்து உங்களை பார்த்தா காணோம். இங்க வந்து ஆத்தாட்ட கேட்டா எங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரேடியோவில் உங்க வாய்ஸ் கேக்குது. சரி அவங்க தான் போயிருப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அக்கா மெசேஜ் அனுப்புனான்னு சொல்லி அங்க கிளம்பிட்டேன். இந்தோ இப்ப இங்க வந்தாச்சு, அவ்வளவுதான். எங்க காஃபி குடிக்க?
சரி, நான் காஃபி போட்டு தரேன், நம்ம ரெண்டு பேரும் குடிப்போமா?
ம்,
சிரிச்சுக்கிட்டே ஊன் சொல்லுங்க.
நான் கோவமா தான் இருப்பேன். இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? காஃபி போடுறேன்னு சொன்னீங்கல்ல, போட்டு கொண்டு வாங்க.
காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா சிரிப்பீங்களா?
காஃபி போட்டு கொண்டு வாங்க, யோசிப்போம்.
சரி.
என்ன
காஃபிக்கு உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் சக்கரை போடணும்?
உங்களுக்கு எவ்வளவு போடுறீங்களோ அதே அளவுக்கு எனக்கும் போட்டு கொண்டு வாங்க.
எனக்கு நான் சர்க்கரையே போட மாட்டேன்.
ஏன்? ஏனா?
நான் சக்கரை போடாம தான் காப்பி குடிப்பேன். காப்பி குடிக்கும் போது உங்களை நினைச்சுக்கிட்டே குடிப்பேனா, அதனால காப்பி நல்லா இனிக்கும். இதுல காப்பியில வேற சக்கரை போட்டா ரொம்ப இனிக்கும், அதான் போட மாட்டேன்.
ஆஹா, இந்த ஐஸுக்கெல்லாம் நான் ஒன்றும் மயங்க மாட்டேன். இன்னும் என்ன?
இல்ல, உங்களுக்கு டம்ளர்ல காப்பி ஊத்தி கொண்டு வரேன்.
அப்புறம் உங்களுக்கு?
அந்த உங்க கன்னத்துல ஒரு குழி விழுகுதுல, அந்த குழியில காஃபியை ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிறேன்.
ம் சரியா, கொஞ்ச நேரத்துக்கு நான் காஃபி குடிக்கிறதுக்கு உங்க கண்ணக்குழிய கடன் கொடுக்குறீங்களா?
இப்ப போறியா என்னடி?
சிரிச்சிட்டாரு.
சரியான சேட்டை பிடிச்ச புள்ள. என் யூனிஃபார்ம் இங்க தானே இருந்தது, எங்க போச்சு? ஆச்சி
என்னங்க இங்க இருக்கு.
இங்க எப்படி வந்தது? கொண்டா. நீ எதுக்கு இதை எடுத்த?
அயன் பண்ணி வைக்கலாம்னு எடுத்தேன். அங்க வாஷிங் மிஷின் பக்கத்துல மொத்தமா கிடந்தது.
என் ட்ரெஸ்ஸை நான் அயன் பண்ணிக்குவேன்.
இல்லை, எனக்கு டைம் இருந்தது, அதனால தான் நான் அயன் பண்ணேன்.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா போதும். என் வேலையை நான் பாத்துக்குவேன், எனக்கு பாத்துக்கவும் தெரியும். தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பாத்துட்டு இருக்காத.
அப்படின்னா அந்த வீட்டில் நான் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நான் வேலை பார்த்து காசு கொண்டு வந்து கொடுக்கட்டுமா?
ஏன் நான் தாலி கட்டி கூட்டிட்டு வந்த பொண்டாட்டிக்கு என்னால சாப்பாடு போட முடியாதா? உங்க வீட்டு அளவுக்கு இது கோடீஸ்வர குடும்பம் இல்லைன்னாலும் நானும் கவர்மெண்ட் ஆபீசர் தான். எனக்கும் நல்ல சேலரி வருது. என் பொண்டாட்டிக்கு சாப்பாடு போட என்னால முடியும்.
அப்படின்னா நீங்கள் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதுல எனக்கும் பங்கு இருக்கு அப்படியா?
ஆமா, இல்லையா பின்ன?
அப்போ எனக்காகத்தானே சம்பாதிக்கிறீங்க?
ஆமா, இப்ப என்ன?
அப்படின்னா உங்களுக்காக இந்த சின்ன ஹெல்ப்பை நான் பண்ணக்கூடாதா?
என்ன பேச்சுல மடக்குறீங்களோ?
சேச்சா, அப்படி இல்லைங்க.
காலையில உன் தம்பி வந்து பாடம் நடத்திட்டு போனான், இப்ப நீ நடத்துறியா?
இல்லைங்க, இல்லை, அப்படி இல்லை.
அப்புறம் வேற எப்படி? என்ன ஒருத்த வாக்கிங் போறதுக்கு வெளியே போக கூடாதா? இல்ல போனா திரும்பி வீட்டுக்கு வரமாட்டானா? உடனே குரூப்ல மெசேஜ் போட்டு விடுற, இதுக்காக தான் ஃபேமிலி குரூப் ஆரம்பிச்சு விட்டியா?
இல்லைங்க, இல்லை.
இல்லன்னா அப்புறம் வேற எதுக்கு?
ஏங்க, நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பேன். நீங்கள் ஃபோனை வச்சுட்டு போயிட்டீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நம்ம வீட்டு ஆளுங்க வேறு யார் கூடயாவது நீங்கள் இருப்பீங்களோ அப்படின்னு நினச்சி தான் குரூப்பில் மெசேஜ் போட்டு விட்டேன்.
அப்படின்னு நீ அவங்களுக்குள்ள போன் போட்டு கேட்டிருக்கணும். என் அண்ணனுக்கு இல்லைன்னா என் தம்பிக்கு யாருக்காவது இல்ல போன் போட்டு கேட்டிருக்கணும். தேவையில்லாம குரூப்ல மெசேஜ் போட்டு விட்டு காலங்காத்தாலும் ஒரு ரெண்டு தம்பி இங்க வந்து நின்னுட்டு இருக்கானுங்க எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஷாலினி. சும்மாவே உன் தம்பி என்கிட்ட மிரட்டுற மாதிரி தான் பேசுவான். எங்க அக்காவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு. இப்ப நீ வேற இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டேன்னு வை, அப்புறம் என்னை எப்படி மதிப்பான் அவன்?
மதிக்காம தான் அங்கேருந்து மச்சானை காணோன்னு வண்டியை கட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்கானா? நம்ம ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லார் நம்பரையும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் மெசேஜ் போட்டு விட்டதும் எல்லாரும் தானே பார்த்துருக்காங்க. வேணா ஃபோன் எடுத்து பாருங்கள். உங்கள் அண்ணன் வீட்டுக்குள்ளே அவர் ரூமில் தான் இருக்காரு, இன்னும் வெளியே வரல. உங்கள் தம்பி காலையில் வெளியே போனவர், அவர் எங்கன்னு தெரியலை. இன்னும் உங்கள் மைனி எல்லாருமே அந்த மெசேஜை பார்த்துட்டாங்க. ஆனால் யாருமே ஒன்றும் கண்டுக்கல. என் தம்பி தான் அங்கேருந்து வந்திருக்கான், கூடவே உங்கள் தங்கச்சியும்.
சரி, இப்ப என்ன சொல்ல வர்ற?
நீங்கள் நல்லா படித்தவர், போலீஸ் உத்தியோகத்தில் இருக்கீங்க, புத்திசாலி. ஏன்னு நீங்களே யோசிங்க. நான் சாதாரணமாகவே ஒரு சின்ன விஷயத்த எப்போவுமே பெருசுப்படுத்துகிற ஆள் கிடையாது. நீங்களும் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. வெளியே போனால் திரும்பி பத்திரமா வீட்டுக்கு வர தெரியும் உங்களுக்கு, அது எனக்கும் தெரியும். ஆனாலும் இந்த விஷயத்தை நான் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் ஏன் போட்டு விட்டேன், அது ஏன்னு நீங்களே யோசித்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ரெடி ஆகிட்டு வாங்க.
ஆமா, நிஜமாவே தெரியாம தான் கேக்குறேன், எதுக்கு போட்டு விட்ட?
இல்லை, நானும் தெரியாம தான் கேட்குறேன். போலீஸ் உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒருத்தவங்க முகத்தை பார்த்தா இவங்க குற்றவாளி இவங்க நிரபராதின்னு கண்டுபிடிக்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அது என்னோட வேலை, அதுக்கு தனியா ட்ரைனிங் எடுத்திருக்கேன், கொடுத்துருக்காங்க. ஃபேமிலியில அந்த அளவுக்கு எனக்கு அட்டாச்மெண்ட் கிடையாது. சொல்லு, எதுக்கு போட்டு விட்ட?
அதான் நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ, அப்ப நீ சொல்ல மாட்ட. சரி, என்ன காணும், நீ எதுக்கு தேடுற? போனா வரமாட்டேன்.
புருஷனை காணும்னு தேட தான் செய்வாங்க.
நீ எதுக்கு தேடுறேன்னு தான் கேக்குறேன். எங்க வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க, யாருக்குமே இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு?
ஏன்னா நான் உங்கள் பொண்டாட்டி.
அதான் எங்க ஆச்சி இருக்காங்க, என் கூட பிறந்தவன் இருக்கான், அவங்களுக்கெல்லாம் இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு?
சொல்லிட்டேன் நான் உங்கள் பொண்டாட்டின்னு.
பொண்டாட்டின்னா அப்படி இருக்கணுமா என்ன? எங்க மைனிலாம் அப்படி இருக்கிறது இல்ல.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? எங்கள் வீட்டில் என்னை எப்படி வளர்த்தாங்களோ அப்படி தான் நான் இருக்க முடியும்.
அப்படின்னா எங்க வீட்டுல எங்களை யாரும் அப்படி வளர்க்கலன்னு சொல்ல வர்றியா?
நான் எங்கள் வீட்டு வளர்ப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட வாங்க.
எனக்கு இன்னைக்கு காலையில சாப்பாடு வேண்டாம், வயிறு ஒரு மாதிரியா இருக்கு, அதனாலதான் வெளியே வாக்கிங் போலானே போனேன். நான் ஜூஸ் ஏதாவது குடிச்சுக்கிறேன்.
சரி, அப்படின்னா ஜூஸ் போட்டு தரேன்.
அதெல்லாம் நான் வெளியே குடிச்சுக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் போட்டு தரேன்.
டே கார்த்தி,
என்னடா?
எங்க போற?
பேங்க்குக்கு போகிறேன்.
போறேன்னா எங்க போறேன்னு வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு போ.
ஆ, இது
வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு போடா. ஒன்னும் ஆச்சிக்கிட்டே இல்லைன்னா மைனிக்கிட்ட சொல்லிட்டு போ.
என்னடா?
எங்க போனாலும் இங்க போறேன், வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லிட்டு போங்கடா யாருனாலும். இது என்ன வீடா சத்திரமா? அவன் இஷ்டத்துக்கு போறதுக்கும் வர்றதுக்கும். நான் ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன், மத்தியானம் சாப்பிட வருவேன், 2 மணிக்கு வருவேன். தள்ளு, வழி விடு.
என்னாச்சு நடுவனுக்கு?
தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆ, டேபிளில் சாப்பாடு இருந்தது, எடுத்து வச்சு சாப்பிட்டேன்.
சரி, அப்போ மத்தியானத்துக்கு?
மத்தியானத்துக்கு எப்பவும் வெளியில தான் சாப்பிடுவேன்.
ஏன் வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு போக மாட்டீங்களா? இல்லைன்னா வீட்டுக்கு வர முடியாதா?
அது அப்படிலாம் எனக்கு பழக்கம் இல்லை.
சரி, உங்கள் அண்ணன் மத்தியானம் சாப்பிட வர்றேன்னு சொல்லியிருக்கார்ல, அப்போ நீங்களும் வாங்க.
நானா?
நீங்கள் தான், உங்களை தான்.
ஆ ஆ சரி. அது போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் ஆச்சி, போயிட்டு வரேங்க.
ஆ சரிடா.
ம், உங்களை தாங்க, போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க.
என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? இல்லை, இன்னைக்கு ரெண்டு பையலும் சொல்லிட்டு போறானுங்க. ஏன் ஆச்சி, இந்த வீட்டில் இருக்கிற யாரும் எங்கே போனாலும் சொல்லிட்டு போக மாட்டாங்களா? சொல்லிட்டு போக மாட்டானுங்களே. நீங்களும் ஒன்றும் கேட்க மாட்டீங்களா? இந்த கிழவி பேச்ச காது கொடுத்து கேட்கறதுக்கு யாருக்கு நேரம் இருக்கு? சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் தானே ஆச்சி வளர்த்தேன்னு சொல்கிறீங்க. ஆமாம், நான் தான் வளர்த்தேன். ம் சரி. ஆ சரி.
ஆச்சி, நீங்க எங்க போறீங்க இப்ப? நான் இந்த ஏத்த வீட்டு பார்வதிட்ட செத்த நேரம் பேசிட்டு வரேன். அப்படின்னா அங்க போறேன்னு சொல்லிட்டு போங்க. ஆ சரி, பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வரேன். ம் சரி. ஆத்தி இல்லை, இந்த இல்லை ஒன்றுமில்ல. பெருசே இப்படி இருந்தா அப்போ சிறுசுகளை சொல்லவா வேணும்? இதுக்கு எங்க ஆத்தா எவ்வளவோ பரவாயில்ல போல. எங்கிட்டு ஊர் சுத்த போனாலும் சொல்லிட்டு தான் போவா.
கணேசா, இந்த அட்ரஸ்க்கு இந்த ஃபர்னிச்சரை அப்படியே பேக் பண்ணி அனுப்பிடு. பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா அனுப்பணும். ஈவினிங்குள்ள அவங்க வீட்டுல இருக்கணும்.
Okay sir.
சரி போ, பேக் பண்ண ஆரம்பி. கருப்பா, இன்னைக்கு 2 ஃபர்னிச்சர் செட் சேல் ஆயிடுச்சு. குடோன்ல இருந்து புதுசா இறக்கணும். குடோன் சாவி உங்ககிட்ட தானே இருக்கு, பார்த்து இறக்கிடு. ஆ சரிப்பா, உங்ககிட்ட சொன்னேன். ம் சரி. உன் மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வந்த, என்னாச்சு? என்னாச்சு? ஒன்னும் ஆகல, அவரை போக சொல்லு. இல்லடா, ஏதோ பேசணும்னு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போனே. ஆ பேசினாரு பேசினாரு, நல்லா பேசினாரு. எனக்கு தனியா தொழில் வச்சு கொடுக்குறாராம். அதை நான் பாத்துக்கிட்டு அவர் வாங்கி வச்சிருக்கிற வீட்டுல வந்து குடியிருக்கணுமா. ஓ, மதுரை சிட்டில இருந்துகிட்டு நான் வாங்குற இந்த சேலரி எவ்வளவு பெருசுன்னு அவருக்கு புரிஞ்சு பேசுறாரா புரியாம பேசுறாரான்னு தெரியல. ஆனா எனக்கு இது பெரிய சேலரி தான். அப்படி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்குறாருன்னா, இன்னும் நான் அவர்கிட்ட போய் இருந்தேன்னு வைகி, அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு. இரு இரு, நீ ஏன் அப்படி நினைக்கிற? அவர் உன் நல்லதுக்காக கூட சொல்லியிருக்கலாம்ல. ஆ நல்லதுக்கு சொல்லுவாரு. அவர் பேசின பேச்சை நீ பாத்துருக்கணுமே. நான் வாங்குற சம்பளம் பிச்சை காசாம். அதான் கேட்டேன், பிச்சைக்காரங்க தட்டுல 60,000 ரூபாய் போடுவீங்களான்னு கேட்டுட்டு வந்தேன். ஏன்டா? பின்ன என்ன செய்ய சொல்ற என்ன? சரி சரி, கோவப்படாத விடு. அவர் பேசுனது தப்பாவே இருந்தாலும் அவர் என்ன மனநிலையில பேசினாரோ. அவருக்கு வயசு என்ன, அனுபவம் என்ன, அவர் இப்படி பேசலாமா முதல்ல? இருக்கலாம்டா, அதையெல்லாம் தாண்டி பொண்ணை பெத்தவருங்கிற ஆதங்கத்துல பேசியிருப்பாரு. நீ அப்படியே சமாதானப்படுத்த பாக்காத. அவர் சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டுறதுக்கு நான் ஆள் இல்ல. நான் இதுக்கு தாண்டா பயந்தேன், நம்ம தான் சீக்கிரமா கல்யாணம் பண்றோமே, எதுவும் பிரச்சனை வராம இருக்கணுமேன்னு. ஆனா பாத்தியா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்து நிக்குதுன்னு. பணக்கார வீட்டு பொண்ணு வேண்டான்னு எங்க அம்மா கிட்ட எவ்வளவோ சொன்னேன். அம்மா தான் சொன்னாங்க, அவங்க தான் வழிய வந்து மாப்பிள்ளை கேக்குறாங்கன்னு. தேவையா எனக்கு? பாரு இப்ப என்ன பேச்சு கேட்டுட்டு இருக்கேன் நானுன்னு. சரி அவரை விடு, நான் கேக்குறேன், தனியா பிசினஸ் பண்றியா? நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், பண்றியா? எனக்கு அந்த மாதிரி ஐடியா எதுவுமே இல்லடா. இல்ல குமார், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் ஒய்ஃபையும் மாமனாரையும் நீ பார்க்கணும்ல. பார்க்கறப்பா, அவங்க ஏமாந்ததுக்கு நான் பொறுப்பு இல்ல. நான் யாரையும் ஏமாத்தல, ஏமாத்தணும்னு நினைக்கல. அவங்க இஷ்டத்துக்கு இன்னைக்கு நான் தலையாட்ட ஆரம்பிச்சேன்னு வை, நாளைக்கு நான் ஒன்னொன்னுக்கும் அவங்க கிட்ட கேட்டு கேட்டு தலையாட்டிக்கிட்டே இருக்கணும். நானா மட்டும் இருந்தா பரவாயில்ல, சரி நடந்த தப்புக்கு நம்ம பொறுப்பெடுத்துக்கலாம் நினைச்சு என் ஒய்ஃபுக்காகவும் என் மாமனார் வீட்டுக்காகவும் நான் இறங்கி போறதுக்கு ரெடியா இருப்பேன். ஆனா எங்க அம்மாவுக்கு நான் பிள்ளையாவும் இருக்கேன். உனக்கே தெரியும்ல கருப்பா, என் சின்ன வயசுலயே அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை வீட்டுல வேலை பார்த்து அவங்க கிட்ட இருந்த ஒரு சில நகையை கூட வித்து என்னை எவ்வளவு பெரிய ஆளா படிக்க வச்சு வளர்த்து விட்டுருக்காங்கன்னு.
இப்ப நான் பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு என் மாமனார் பின்னாடி போனேன்னு வை, எங்க அம்மாவை சுத்தமா மறந்துட வேண்டியதான். நீ ஏன் அவ்வளவு தூரத்துக்கெல்லாம் போற? கண்டிப்பா அதுதான் நடக்கும், உனக்கும் அது தெரியும். ஆனா நீ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. ஏன் இப்போ ஒன்னேவே எடுத்துக்கோ, நீ நினைச்சிருந்தா உனக்கு இருக்கிற வசதிக்கு அக்காவுக்கு தனியா ஒரு வீடு வாங்கி கொடுத்து மச்சானையும் அக்காவையும் அந்த வீட்டுல வந்து குடியிருக்க சொல்லலாம். கூடவே அவங்க ஆச்சியும் கூட்டுவாங்க, அண்ணன் தம்பி எல்லாரையும் கூட்டுவாங்கன்னு கூட நீ சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா ஏன் சொல்லல? அந்த வீட்டுக்கு தானே அக்காவை அனுப்புன. இப்போ இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா குமாரு? இதுக்கு மேலையும் பெரிய பிரச்சனை ஆகும் அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நான் தலையாட்டினேன்னா. சரி, இப்ப என்ன செய்ய போற? நான் எப்பவும் நானா தான் இருக்க போறேன். ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் அங்க இரு, அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை கூப்பிடுவேன். நீ என் கூட வர்றதுக்கு விருப்பம் இருந்தா கூட வான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா அவளுக்குமே இப்போ உடம்பு சரியில்லாத அப்பாவை வச்சுக்கிட்டு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போயிருப்பா. அதனால மாமாவுக்கு சரியாகட்டும், அது வரைக்கும் அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவ என்ன முடிவு எடுக்கிறான்னு நானும் பாக்குறேன். அதுக்கு ஏத்தாப்புல என்ன செய்யறோமோ செய்வோம். சரி, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா? ஆஹா, தெரியாது. நான் ஒன்னும் சொல்லலை இன்னும். ஐஸ்வர்யா அப்பாவுக்கு சரியானதுக்கு அப்புறம் இங்க வருவேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்புறம் கருப்பா, நம்ம வீடு கட்டுறதுக்கு பிளானிங் இன்ஜினியரை போய் பார்க்கணும். அந்த வேலையை கொஞ்சம் வேகமா ஆரம்பிக்கணும்டா. ம் சரி போலாம். சாயங்காலம் போலாமா? சாயங்காலம் கடையில ரொம்ப கூட்டமா இருக்கும்டா. சரி, அப்படின்னா மத்தியானம் போலாமா? லஞ்ச் முடிச்சுட்டு? ம் சரி போலாம். உனக்கு ஃப்ரீயா? ஆ பாத்துக்கலாம், போயிட்டு வந்துடலாம். இந்த வருஷத்துக்குள்ள வீடை கட்டி முடிச்சிடணும்டா. ஆ முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். சரியா? ம் கண்டிப்பா முடிக்கணும்டா. முடிச்சிடலாம்டா, கவலைப்படாத. ம் சரி சரி, நீ வேலையை பாரு, நான் போய் கொஞ்சம் பில்லிங் பார்த்துட்டு வரேன். ஆ பாரு பாரு.
இது பாப்போம்.
என்ன சொல்ல சொல்ற, எனக்கு ஒன்னும் தோண மாட்டேங்குது.
நீங்களே இப்படி சொன்னா நான் என்ன எம்கே சார் பண்ணுவேன்? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துருவாங்க. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல தெரியுமா? எங்க போறது, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆளு நீங்க தான்.
இப்படியே சொன்னா நானும் என்னதான் பண்றது? யோசி யோசினா எனக்கு ஐடியா வந்தா தானே சொல்லுவேன். பேசாம உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடு. போனவை நானே இங்க பாடா பட்டுட்டு இருக்கேன், இதுல இவ வேற. அமெரிக்கா மாப்பிள்ள வந்தா நல்ல வேலையா போச்சுன்னு கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாளா? அதை விட்டுட்டு. ஆமா, அந்த ஸ்பேனர் எங்க போச்சு? ஆளும் தெரியல, அட்ரஸும் தெரியல. ஏ ஸ்பேனரு, சாப்பிடுறதுக்கு ஏதாவது செஞ்சு வச்சிருக்கியா? இல்லைன்னா நான் பட்னியாவே காலேஜ் கிளம்பவா?
அச்சச்சோ, அடுப்படிக்கு வந்துட்டீங்களா? இப்போ நான் எங்க போறது? நான் வேணா ஹாலுக்கு போயிடட்டுமா?
இந்த நடிச்சு பட்டம் கட்டுற வேலையில என்கிட்ட வச்சுக்காத என்ன?
நீங்க தானே சொன்னீங்க உங்க கண்ணிலேயே படக்கூடாதுன்னு, அதனாலதான் நீங்க வராத இந்த அடுப்படிக்கு வந்து உட்காந்துருக்கேன்.
போதும் நடிக்கிறத நிப்பாட்டுன்னு சொன்னேன்.
சரி
என்ன செஞ்சு வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு?
இங்க வா உட்காரு. இன்னைக்கு காலையில உங்க அக்கா வீட்டுக்கு காஃபி குடிக்க போனியா நேத்து மாதிரியே?
இன்னைக்கு போகல.
ஏன் போகல? வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
இந்த எம்கேவை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்காவது தைரியம் இருக்கா இந்த உலகத்துல? அதுவும் எங்க அக்காளுக்கு.
அப்புறம் ஏன் போகல?
ஆ எந்திக்கல, அதனால போகல.
ஏன் எந்திக்கல?
ரொம்ப குளிருது.
அப்புறம் எதுக்கு ஏசியை போட்டுட்டு தூங்குற?
ஏய், வெளியில குளிருது. என்ன கேள்வி கேட்காம முதல்ல சாப்பிடுறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்க அதை சொல்லு.
இட்லி அவிக்க போறேன்.
அதுக்கு எதுக்கு இவ்வளவு இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சிருக்க? எத்தனை செட்டு?
அங்க மேல இருக்கிறது ஏற்கனவே இந்த வீட்டுல இருந்தது. இந்த புதுசா இருக்கிறது எங்க கல்யாணத்துக்கு சீர்வரிசையா வந்தது கிஃப்ட். அதான் எந்த இட்லி பாத்திரத்துல இட்லி அவிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எதுலயாவது ஒண்ணுல அவிச்சு எனக்கு சாப்பாடை கொடு.
அதுதான் எப்படின்னு போன்ல பாத்துட்டு இருக்கேன் குழந்தை. இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம் வா.
எது இட்லி அவிக்கிறது எப்படின்னு போன்ல பாத்துட்டு இருக்கியா? ஏமா உனக்கு அது கூட தெரியாதா?
தெரியாது.
ஐயையோ, சமைக்க தெரியாத ஒரு பொண்ணையா என் அண்ணன் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
இரு இரு இரு, இட்லி தான் அவிக்க தெரியாது, மத்தபடி சமையல்லாம் தெரியும்.
என்ன சமையல் தெரியும்?
டீ போடுவேன், காஃபி போடுவேன், பால் காய்ச்சுவேன்.
இதுக்கு பேரு உங்க ஊர்ல சமையலா?
உனக்கு தெரியுமா அது?
தெரியாது.
அது சரி, அது தெரிஞ்சா நீ எதுக்கு உங்க அக்கா வீட்டுக்கு நேற்று போய் காஃபி குடிக்க போயிருப்ப?
ஏய், நிஜமாவே உனக்கு சமைக்க தெரியாதா?
அதான் தெரியும் சொல்றேன்ல. டீ போடுவேன், காஃபி போடுவேன், பால் காய்ச்சுவேன், சோறாக்குவேன். லெமன் ரைஸ், புளியோதரை, தயிர் சாதம் எல்லாம் சூப்பரா பண்ணுவேன்.
ஆமா, இது பெரிய கம்ப சூத்திரம். லெமன் ரைஸுக்கு பொடி விற்கும், புளியோதரைக்கும் அப்படித்தான், தயிருக்கு தயிர் ஊத்திக்கிட்டுனா போதும். அப்ப சாதம் மட்டும்தான் வடிக்க தெரியும்.
எஸ், அதுக்கு பேரு தான் சமையல்.
இங்க பாரு, இந்த தட்டுல எதுலயாவது ஒண்ணுல மாவை ஊத்தி அடுப்புல வச்சா இட்லி ஆயிடும். அது தெரியுமா உனக்கு?
எஸ் தெரியும். ஆனா அதுக்கு மாவு வேணும்.
ஆமா, மாவு வேணும்.
ஆனா மாவு இல்லை.
ஏ, அப்புறம் எதுக்கு இட்லின்னு பிளான் பண்ணி அதை போன்ல வேற பாத்துட்டு இருக்க?
அதுக்கும் சேர்த்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இட்லினா வானத்துல இருந்து இட்லி பறந்து வருமா? மாவாட்டுறதுல இருந்து எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணணும். அதான் மாவாட்டுறதுக்கு எவ்வளவு அரிசி போடணும், எவ்வளவு பருப்பு போடணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பருப்பா?
உளுந்த பருப்பு குழந்தை.
ஓ, அந்த பருப்பு போட்டுதான் மாவாட்டுவாங்களா? சரி, அப்புறம்? ஏய், அப்ப நீ எப்ப மாவாட்டி, எப்ப இட்லியை வச்சு, எப்ப நான் சாப்பிட்டு எப்ப காலேஜுக்கு போறது?
அதுக்கு தான் உங்க அண்ணன் மாவு வாங்க போயிருக்காரு.
ஷொப்பா, அத முதல்லயே சொல்ல வேண்டியதானே. சும்மாவே எனக்கு பசிக்குது, இதுல நீ வேற.
நீ எல்லாத்தையும் தெளிவா கேட்கணும். சும்மா என்னை குறை சொல்றதே குறியா இருந்தேன்னா அப்படித்தான். சரி, இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்காரர் வெளியே போய் மாவு வாங்க போயிருக்காரே, நாளைக்காவது நம்மளாம் ஆட்டி இட்லி அவிப்போமே அப்படின்னு தான் போனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு.
சரி, இப்ப எதுக்கு இத்தனை இட்லி பானையை எடுத்து வச்சிருக்க?
நிறைய ஷேப் ஷேப்பா இருக்குல்ல இட்லி தட்டு, அதான் டிசைன் டிசைனா இட்லி அவிக்கலான்னு.
அப்படியெல்லாம் நீ ஒரு ஷேப்பும் பண்ண வேண்டாம், சும்மா நார்மலா வட்டமாவே இட்லியை வச்சு கொடு போதும். எங்க அக்கா இருந்தான்னா நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள 10 தடவை சாப்பிட வாடா சாப்பிட வாடான்னு கூப்பிட்டுருவா. இங்க என்னை சாப்பிடுறியான்னு கேக்குறதுக்கு ஒரு நாதி இல்ல.
நான் கேட்கறேன் கொழுந்து, சாப்பிட வாடா.
ஆ, கூப்பிடுவேன். சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க? இந்த வெறுமனே இட்லி தட்டையா சாப்பிடுறது?
உங்க அண்ணன் மாவு அங்க போயிருக்காரு, வந்தவொடனே அவிச்சு நம்ம ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லியா சாப்பிடுவோம்.
சரி, தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்க? சட்னி சாம்பார் ஏதாவது செய்ய தெரியுமா? இல்ல அதுவும்?
ஏய், தேங்காய் சட்னி சூப்பரா அரைப்பேன்.
தேங்காய் சட்னியா? இந்த சாம்பார், தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி அதெல்லாம்?
ஆஹா, அதெல்லாம் தெரியாது.
உனக்கு என்னதான் தெரியும்? மைக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஹலோ மதுரை மக்களே அப்படின்னு ஊர் பூரா கேட்கற மாதிரி கத்துறதுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன?
ஆமா, அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும் குழந்தை.
ஆ, திறமை, பொல்லாத திறமை. இங்க என்கிட்ட வாயடிக்கிறத அங்க மைக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு போய் வாயடிப்ப. இதுக்கு பேரு திறமையாக்கும்.
வீட்ல யாராவது இருக்கீங்களா? யாருமா? என் பேரு வெண்ணிலா பாட்டி. நான் MK சாரோட ஃப்ரெண்டு. அவர் இருக்காரா?
ஐயோ.